திருவாரூரில் நடைபெற்ற மண்டல அளவிலான பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
காட்டியது போல this time for S D P I, இந்த தடவை எஸ்டிபிஐ அதை ஆடி பார்த்து விட வேண்டும். உழைப்பின் அர்ப்பணிப்பின் பயனாக இன்றைக்கு இந்த விஷயத்தை கேட்கிற தார்மீக உரிமை நமக்கு இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் நம்முடைய கூட்டணியின் சார்பிலே நம்முடைய வெற்றியின் வரலாற்று பக்கங்களை திறக்க முடியாது என்று சொல்லுகிற அளவிற்கு ஆத்மார்த்தத்தோடு, அர்ப்பணிப்போடு, உண்மையோடு.
ஆரம்பமாக இன்றைய தினம் நாடு முழுவதும் தேசிய பத்திரிகையாளர்கள் தினம் இன்றைய தினம் கடைபிடிக்கப்படுகிறது. மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை அரசாங்கத்திற்கு எடுத்துச் செல்லுகிற ஊடகமாக, மக்களுடைய குரலாக நாடு முழுவதும் பணியாற்றி கொண்டிருக்கிற லட்சக்கணக்கான ஊடகவியலாளர்களுக்கும் அந்த ஊடகங்களுக்கும் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில தேசிய ஊடக தின வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் எஸ்டிபிஐ ஆனது தஞ்சை மண்டல அளவிலான பிஎல்ஏ டூ பொறுப்பாளர்களை பொறுப்பாளர்களுக்கான மாநாட்டை இன்றைக்கு நாங்கள் நடத்தியிருக்கிறோம். எஸ்டிபிஐ பொறுத்தவரை வரவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில எஸ்டிபிஐனுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டமன்றத்திற்குள் நுழைகிற வகையில கட்சியினுடைய கட்டமைப்பை, தேர்தல் கட்டமைப்பை பலப்படுத்துகிற நடவடிக்கையாக கடந்த செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திருச்சி மாவட்டத்திலே தொடங்கிய பிஎல்ஏ ஒன்னு பொறுப்பாளர்கள், நேற்றைய தினம் ராமநாதபுரத்திலே பிஎல்சி பொறுப்பாளர்கள், இன்றைய தினம் பிஎல்ஏ டூ பொறுப்பாளர்களுக்கான மாநாட்டை நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ள, இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள தமிழ்நாடு முழுவதும் இந்த பொறுப்பாளருடைய மாநாட்டை நடத்தி தமிழ்நாட்டுடைய அறுபத்தி எட்டாயிரம் பூத் கமிட்டிகள்ல ஐம்பது சதவீத பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில நிரப்புவது என்கின்ற இலக்கோடு எஸ்டிபிஐ பணி செய்து கொண்டிருக்கிறது. இதற்காக வேண்டி பல்லாயிரக்கணக்கான கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் இன்றைய தினம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த பூத் கமிட்டி மாநாட்டின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, தஞ்சை டெல்டாவை பொறுத்தவரை இது ஒரு வேளாண்மை உள்ள பகுதி. இந்த நீர் செழிக்கிற இந்த வேளாண்மை பகுதியிலே தமிழகத்தினுடைய நெல் கொள்முதல் நிலையங்கள் இந்த பகுதியிலே அதிகமாக அமைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அடிக்கடி இயற்கை சீற்றத்திற்கு உள்ளாகி வருகிற சூழலில இப்பொழுது கூட ஒரு டிப்ரெஷன் ஃபார்ம் ஆயிருக்கிறது என்று சொல்லுகிற இந்த நிலையில இங்கே பயிர் செய்கிற விவசாயிகள் தங்களுடைய விவசாய பொருட்களை, பயிர்களை பாதுகாத்து வைப்பதற்கான ஒரு கொள்முதல் நிலையங்களை அதிகமாக கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு. அரசாங்கம் இதுல அதிகமாக கவனம் செலுத்தணும். சில நேரங்கள்ல அந்த கொள்முதல் நிலையங்கள் ஈரப்பதம் அதிகம் உள்ளதாக இருக்கிறனால் அந்த நெற்பயிர்கள் எல்லாம் சேதமடைகிறது.
பூச்சிகளை கட்டுப்படுத்துகிற மையங்களாக அது இல்லாத காரணத்தினால் அதனாலும் அந்த நெற்பயிர்கள் பாதிக்க அந்த பயிர்கள் பாதிக்கப்படுகிறது, நெல் ப நெல் மணிகள் பாதிக்கப்படுகிறது. எனவே இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு இந்த பகுதியில விவசாயிகள் தங்களுடைய அந்த நெல் கொள்முதலை சேமித்து வைக்கிற நிலையங்கள் அதிகமாக தமிழக அரசு கொண்டு வருகிற நடவடிக்கையை அதிகப்படுத்திட வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு இந்த காவிரி டெல்டா பகுதியில பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இந்த பகுதி இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து ஓஎன்ஜிசியோ அல்லது பிற தனியார் நிறுவனங்களோ இந்த பகுதியினுடைய மண்ணை, நீரை, அதே போல காற்றை மாசாக்குகின்ற திட்டங்களை கொண்டு வர துடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். சில நேரங்களில் அதை சோதனைங்கிற பேர்ல கூட கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருக்கிற இந்த பகுதியை முழுவதுமாக சட்டப்பூர்வமாக பாதுகாக்கிற வகையில் எந்த நிறுவனங்களுக்கும் தமிழக அரசு புறவாசல் வழியாகவோ வெளிப்படையாகவோ பரகசியமாகவோ அனுமதி அளித்திடக் கூடாது என்று எஸ்டிபிஐ கட்சி இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறது. காவிரியின் குறுக்கே மேகதா மேகதாட்டு அணையை கட்டுவதற்கான அந்த திட்ட அறிக்கைக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிற வழங்கியிருக்கிற செய்தி ஒரு பெரிய அதிர்ச்சியை தருகிறது. தமிழக அரசு தமிழகத்தில் இதுவரை பாதுகாக்கப்பட்டு வருகிற அந்த டெல்டா பகுதி விவசாயிகளுடைய நீருக்கான அந்த தேவை காவிரி டெல்டாவில் தான் வருகிறது. அதை வந்து கர்நாடக மாநிலம் தடுக்கிற விதமாக எடுக்கிற நடவடிக்கைகளை முழுமையான சட்ட போராட்டங்களின் மூலமாக தமிழக அரசு பாதுகா பாதுகாத்திட வேண்டும். எந்த வகையிலும் நமது காவிரி டெல்டா விவசாயிகளுடைய நீர் தேவைக்கு, இந்த பகுதியில் குடிநீர் தேவைக்கு தடை ஏற்படுத்துகிற எந்த செயலையும் அனுமதித்திடக்கூடாது என்று தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்திய தேர்தல் ஆணையம் இப்பொழுது எஸ் ஐ ஆர் என்கிற ஒரு நடவடிக்கை கொண்டு வந்திருக்கிறது. சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த முகாம் நடவடிக்கை என்பது அது ஜனநாயக விரோதமானது. ஜனநாயகத்தின்பால் நம்பிக்கை கொண்ட மக்களுடைய வாக்குரிமையை இல்லாமலாக்குகிற இந்த நடவடிக்கை மிகவும் தவறானது. எஸ்டிபிஐ இதை உணர்ந்து கொண்டு உச்ச நீதிமன்றத்தில் இதற்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். இதுல தமிழகத்துடைய அரசு, அதே போல திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சிகள் சட்ட போராட்டங்களை நடத்துவதை போல நாங்களும் நடத்துகிறோம். களத்திலும் எந்த ஒரு ஜனநாயக பூர்வமான வாக்காளர்களும் சட்டத்திற்கு உட்பட்டு அவர்கள் விடுபட்டு விடாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கிறோம். சட்டத்திற்கு புறம்பாக யாரும் அதில் சேர்ந்து விடாமல் இருக்கவும் எஸ்டிபிஐ தீவிரமான களப்பணியை செய்து கொண்டிருக்கிறது. தேர்தல் தமிழ்நாட்டில் வரவிருக்கிற நிலையில புறவாசல் வழியாக பாஜக தமிழ்நாட்டில் நுழைந்து விடுவதற்காக துடிக்கிற இந்த நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தேர்தல் ஆணையம் உடனடியாக இந்த நடவடிக்கையை வாபஸ் பெற வேண்டும் என்று சொல்லி எஸ்டிபிஐ தமிழக தேர்தல் ஆணைய இந்திய தேர்தல் ஆணையத்தை கேட்டுக்கொள்கிறது. மக்கள் விழிப்போடு இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும், அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொரோனாவை போல ஜாக்கிரதையா இருங்க, ஆனால் அச்சப்பட வேண்டாம் என்று இந்திய அரசு சொன்னதை போல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதை அதே போல அச்சம் இல்லாமல் இந்த எனுமரேஷன் ஃபார்மை வாங்குவது, அந்த கணக்கீட்டு படிவத்தை நிரப்புவது, ஒப்படைப்பது, டிசம்பர் ஒன்பதாம் தேதி அந்த வாக்காளர் பட்டியலினுடைய அந்த மாதிரி பட்டியலிலே நம்முடைய பெயர் இருக்கிறதா என்பதை சோதிப்பது, இல்லை என்று சொன்னால் அதற்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்று சொல்லி தமிழகத்துடைய மக்கள் விழிப்புணர்வோடு இந்த எஸ்ஐஆருடைய நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். ஒவ்வொரு வாக்குரிமை என்பதும் அது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தந்த உரிமை. அந்த வாக்குரிமையை பாதுகாப்பது நம்முடைய கடமை. அதை பாதுகாக்கிற நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய கடமை என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதான் பீகார் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து எஸ்ஐஆர் வந்து அவங்களுக்கு பயங்கரமா உதவி செய்திருக்கிறது. அந்த தேர்தல் பட்டியலை ஃபுல்லா இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியிலே எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் திட்டமிட்டு வரையறுத்து கொடுத்ததை போல யாரெல்லாம் ஜெயிக்கணுமோ அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, யாரெல்லாம் தோற்க வேண்டுமோ அவர்கள் தோற்றிருக்கிறார்கள். அதற்கு இந்த எஸ்ஐஆர் அவர்களுக்கு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கி அந்த எஸ்ஐஆர் அவர்களுக்கு பயன்பட்டு இருக்கிறது. ஒருத்தர் வெறும் இருபத்தி ஏழு ஓட்டுல ஜெயிச்சிருக்கிறாருங்க, ஒருத்தர் முந்நூறு ஓட்டுல ஜெயிச்சிருக்கிறாரு என்று சொன்னால் கரெக்டாக இவர் ஜெயிக்க வேண்டும், இவர் வெற்றி பெற வேண்டும், இவர் தோல்வி பெற வேண்டும் என்று சொல்லி நிதிஷ்குமாரையே, கூட்டணியில் இருக்கிற நிதிஷ்குமாரையே பலவீனப்படுத்துகிற நடவடிக்கையை பாஜக அந்த எஸ்ஐஆரின் வழியாக துல்லியமாக, இன்னும் சொல்வதாக இருந்தால் இது வாக்காளர் உரிமையின் மீது நடத்தப்பட்ட துல்லிய தாக்குதல் என்று சொல்ல முடியும். அந்த தாக்குதல் ஒன்று, இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஜனநாயக சக்திகள், மதச்சார்பற்ற சக்திகள் தேர்தலுக்கு முன்பு அங்கே செய்த களப்பணி தேர்தல் சமயத்துல இல்லை, தேர்தலுக்கு பின்பு இல்லை. இது நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. இதை வச்சுட்டு தமிழ்நாட்டில் பாஜக தமிழ்நாட்டில் அந்த பிரதிபலிப்பு இருக்கும், ஒரு பிரதிபலிப்பும் இருக்காது. தமிழ்நாட்டில் பாஜகங்கிறது அது ஒரு மேட்டரே இல்லை. அதனால இது வந்து பீகார் தமிழ்நாட்டில் பிரதிபலிக்கும் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதும் விழிப்புணர்வு உடையவர்கள். அவர்கள் விழிப்புணர்வோடு யார் வர வேண்டும் யார் வர வேண்டாம் என்பதையெல்லாம் மிக தெளிவாக அவர்கள் வரையறுத்து செயல்படுவார்கள். அதனால பீகார் எலெக்ஷன்ல கிடைத்த படிப்பினையை மதச்சார்பற்ற சக்திகள் மறந்து விடாமல் எல்லா தேர்தல்களையும் எல்லா காலத்திலும் மக்களுக்கிடையே அதை சரியான முறையில் அதை செயல்படுத்த வேண்டும். பாஜகவினுடைய சதித்திட்டங்களை மக்களுடைய முன்பாக தோலுரிக்கிற விதத்திலான பல்வேறு களப்பணிகள் அவசியமாக இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறோம். அதைத்தான் எஸ்டிபிஐ இப்ப எஸ்ஐஆர் அந்த பூத் கமிட்டி மூலமாக நாங்கள் அதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதான் நாங்கள் ஏற்கனவே கேட்ட எல்லா ஊடகங்களையும் சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை, தேர்தல் கட்டமைப்பை, கட்சி கட்டமைப்பை பலப்படுத்துகிற நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபடுகிறோம். இந்த முறை எஸ்டிபியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் உறுதியாக நாங்கள் இப்போ பணி பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தேர்தல் சம்பந்தமான முடிவை வழக்கமாக எங்களுடைய பொதுக்குழு தான் வழக்கமாக எடுக்கின்ற ஒன்று. ஜனவரி மாதம் அதற்கான நாள் குறித்திருக்கிறோம். அப்பொழுது ஜனவரி மாதத்தில் எஸ்டிபியுடைய பொதுக்குழு கூடி தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலவரங்களை அலசி ஆராய்ந்து ஒரு சிறப்பான முடிவை எஸ்டிபிஐ வந்து அதுதான் இதுல நாங்க ஏற்கனவே சொல்றது தானே, ஜனநாயகத்தை மதச்சார்பின்மையை அரசியலமைப்பு சட்டத்துடைய முகவுரையை வலுப்படுத்துகிற எந்த சக்திகளாக இருந்தாலும் அதை வீழ்த்துகிற பாஜக போன்ற சக்திகளை வீழ்த்துகிற எல்லாவற்றையும் வரவேற்க வேண்டிய அவசியத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். அந்த வகையில இந்த நாட்டுல நடக்கிற எல்லா எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டங்களுக்கும் எங்களுடைய ஆதரவு வந்து உண்டு. அதே போல இந்த மக்களுக்காக குரல் எழுப்புபவர்கள் இன்றைக்கு அவசியமாக இருக்கிறார்கள். அந்த மக்களுக்காக குரல் எழுப்புகிற ஜனநாயக சக்திகள் இந்த நாட்டுல கண்டிப்பாக தேவை என்று நினைக்கிறேன். தேர்தல் என்பது வேறு, தேர்தலில் யாரை ஆதரிக்கணும் வேண்டாம் என்பதை அந்த மக்களை வந்து முடிவு செய்வார்கள். ஆனால் களம் என்பது மக்களுக்கு ஆதரவான களமாக இருந்தால் மட்டும்தான், மக்களுடைய குரலை பிரதிபலித்தால் மட்டும்தான் மக்கள் ஆதரிப்பார்கள் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த ஒரு இயல்பு. மிக்க நன்றி. வருகை தந்த எல்லா பத்திரிகையாளர்கள் நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை தேசிய ஊடக தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.